ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த போராட்டங்கள் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது என்று என் பிள்ளையான நீ கண்ணீரோடு கலங்கி நிற்கிறாய். என் தங்கமே, உன்னை பார்த்து உன் மனதிற்கு மருந்து போட்டு நல்லதொரு தீர்வை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று என் செல்ல பிள்ளையை தேடி, என்னை நாடி வந்திருக்கும் என் குழந்தையை தேடி உன் தந்தை நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, நடந்து முடிந்தவைகளை பற்றி எப்போதும் யோசிக்காதே. நடந்து முடிந்த பிரச்சனைகளை எண்ணி எண்ணிதான் இப்போது நீ பலவீனமாய் இருக்கிறாய். உன் வேலைகளை கூட உன்னால் செய்ய முடியவில்லை. அடிக்கடி பைத்தியம் போல புலம்புகிறாய். என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது? நான் என்ன தவறு செய்தேன்? நான் விரும்பிய உறவு ஏன் என்னை விட்டு சென்றது? நான் அதற்கு உண்மையாக இருந்தும் அந்த உறவு என்னை வெறுத்துவிட்டதே என்று பிறரிடம் புலம்புகிறாய். உன் தந்தையாகிய நான் அதை பார்த்து கொண்டும் உன் புலம்பலை கேட்டுக்கொண்டும் தான் இருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்வில் ஒரு சோதனை வருகிறது என்றால் அதை உன்னை செதுக்குவதற்காகத்தான் உன் தந்தை உன்னிடத்தில் கொண்டு வருகிறேன். அதை கண்டு இப்படி நீ துவண்டு போய் நொறுங்கிவிடக் கூடாது. தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். ஷாயின் பிள்ளைகள் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எதிர்கொண்டால் அந்த பிரச்சனைகளும் துன்பங்களும் தூள் தூளாகிவிடும், தூர ஓடிவிடும். என் பிள்ளைகளைக் கண்டு என் தங்கமே, நடந்து முடிந்தவைகளை எண்ணி எப்போதும் பயப்படாதே, புலம்பாதே. இனி நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். என்னையும் என் வாக்கையும் நம்பு. உன் வாழ்வை சீராக மாற்றிக் கொடுப்பேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் பொறுத்தது போதும் என்ற முடிவிற்கு நான் வந்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்வை வசந்தமாக மாற்றிக் கொடுப்பேன். அற்புதங்களும் அதிசயங்களும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது, நடக்கப் போகிறது. என் தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் ஒவ்வொன்றாக விரைவில் நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் உனக்கு தேவையில்லாத ஒன்று. உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் உன்னோடு இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன்னோடு உன் தந்தை நான் இருந்து அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ எவ்வளவு நாட்களாக எதற்காக கண்ணீர் வடித்தாயோ அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கும் ஏற்பாடுகளை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன். உன்னை அந்த உறவு வேண்டாம் என்று ஒதுக்கி சென்றதல்லவா, அதே உறவு நீதான் வேண்டும் என்று உன்னை நாடி வரும் காலத்தை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, உன்னோடு எப்போதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இந்த பக்கிரி பக்க துணையாக இருப்பேன். உன்னின் தேவைகளை நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். பொறுமையாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். உன் தந்தை என்றும் உனக்கு துணையாக உன் நிழலாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ உன் மனதிற்கு தைரியம் கொடுக்க வேண்டும். துவண்டு போய் ஓரிடத்தில் பதுங்கியிருந்த நீ உன் முகம் அனைவரும் பார்த்து வியக்கும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வை நான் மாற்றிக் கொடுப்பேன். உனக்காக யாருமில்லை என்று எப்போதும் சொல்லாதே, வருத்தம் அடையாதே. உனக்காக நான் இருக்கிறேன். உன்னோடே பயணம் செய்வேன். என் பிள்ளையின் வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுப்பேன். சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வின் இன்னல்கள் தீரும். மகிழ்ச்சி இனி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று என் அன்பு பிள்ளையான நீ வளமோடும் நலமோடும் நீ விரும்பிய உறவோடு உன்னை சேர்த்து வைத்து என்னுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக உனக்கு கொடுத்து நான் உன்னை வாழ வைப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.